தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கிட்ட நான் வந்து எதுவுமே அவர்கிட்ட ஃபைனல் டிஸ்கஷன் ஒன்று அதை அவர்கிட்ட கேட்பேன் அவரும் எனக்கு சரியாக அட்வைஸ் பண்ணுவார் அது மாதிரி தான் பண்ணுவேன் ஸோ ஒரு நாள் கழித்து திடீர்னு ஃபோன் பண்ணேன் ரஜினி சாருக்கு ஃபோன் பண்ணி சார் உங்களை நான் பார்க்கணும் என்ன விஷயம் என்ன விஷயம் ஒன்றும் இல்லை பார்க்கணும் ஓகே நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வாங்க அப்படின்னாரு ரஜினி சார்ட்ட சொன்னோம் அவர் கதை என்ன அப்படின்னு கேட்கணுன்னாரு உங்கள் நான் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லையே எப்போ போய் கேட்கலாம் என்னென்னு ஒரு நிமிஷம் இல்லைங்க நான் ஃபோனை போட்டு வேலை தான் மீட்டிங்கில் இருந்தார் கொஞ்சம் உடனே அடுத்த லைனில் வந்தார் சார் நான் அது மாதிரி டேரெக்டர் பிரபு சார்மன் சார் ஆஃபீஸில் அவர் பக்கத்தில் தான் இருக்கேன் நீங்கள் கதையை கேட்கணும்னு சொன்னீங்களா நீங்கள் வந்து நேராக வந்து கேட்கணும்னா சரி சொல்கிறதுக்கு இல்லைன்னா ஃபோனில் ஆனால் ஃபோன்லேயே பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தயாரிட்டுக்கிட்ட ரஜினிகாந்த் அவர்கள் கதையை கேட்டாங்க கேட்டுட்டுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு விஜய்கிட்ட ஃபோனை கொடுங்கன்னாங்க விஜய் சூப்பர் விஜய் அருமையான கதை அருமையான கதை பிரமாதமாக வரும் படம் நீங்கள் அவர் அவர் எடுக்க நினைத்தது ஒரு ஒரு ஷார்ட்டு கூட மாற்ற தேவையில்லை அந்தளவுக்கு வந்து ஃப்ரம் த பிகினிங் டு எண்டு வித் சென்டிமெண்ட்டோட சொ சூப்பர் அப்படின்னார் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கிட்ட நான் வந்து எதுவுமே அவர்கிட்ட ஃபைனல் டிஸ்கஷனும் அதை அவர்கிட்ட கேட்பேன் அவரும் எனக்கு சரியாக அட்வைஸ் பண்ணுவார் அது மாதிரி தான் பண்ணுவேன் ஸோ ஒரு நாள் கழித்து திடீர்னு ஃபோன் பண்ணேன் ரஜினி சாருக்கு ஃபோன் பண்ணி சார் உங்களை நான் பார்க்கணும் என்ன விஷயம் என்ன விஷயம் ஒன்றும் இல்லை பார்க்கணும் ஓகே நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வாங்க அப்படின்னாங்க நான் உடனே வந்து சீகரிய ஃபோன் பண்ணி இப்போ நம்ம ரஜினி சாரை பார்க்க போகிறோம் நீ வா அப்படின்னு என்ன என்ன தாத்தா திடீர்னு வந்து ரஜினி சாரை பார்க்கணும்னு நீ வா அங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டிகிட்டு போனேன் ரஜினி சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அவரை பார்த்தோன்னே அவர் பிஏ விளாண்டு போயிட்டாங்க என்ன விஜய் சின்ன குழந்தைய பார்த்தது பெரிய பையனாக இருக்கார் என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாங்க இது மாதிரி வந்து லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்காரு இப்போ முக்கியமான ஒரு டிஸ்கஷன் என்ன அப்படின்னா அவர் டைரக்ஷன் படிச்சிருக்காரு நடிப்பு படிச்சிருக்காரு ப்ரொடக்ஷன் படிச்சிருக்காரு இப்போ எதில் அவர் வந்து போகணுங்கிறத நான் வந்து கட்டாயப்படுத்துகிறேன் நீங்கள் அவர்கிட்டயே கேளுங்க அவர் என்ன டிசைட் பண்ணுறாரோ அந்த வழியில் நம்ம செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன நீ இவர் வந்து ரஜினிகார் கேட்டார் உங்கள் இருப்ப விஜய் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை பார்த்துக்கிட்டே இருந்தார் அப்போ சொன்னார் நான் வந்து அங்கே நான் வந்து ஆங்கிங் தான் இப்போ விரும்புகிறேன் ஏன்னா அதுதான் ஒரு சிறந்த இதுவாக இருக்கும்னு நான் கருதேன்னு சொன்னோடனே அப்புறம் விஜய் அவரையும் ஆய் பண்ணோம்னு சொன்னார் ஒரு நல்ல கதையாக பார்த்து நல்ல ப்ரொடியூசராக பார்த்து நல்ல டைரக்டராக பார்த்து நீங்கள் வந்து பெருசாக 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 பண்ணுங்க அப்படின்னாரு நான் சொன்னேன் அவருடைய அப்பா ஆகாஷ் அவர்கள் பிரபு ஸ்தாராமன் டைரக்டரோட ரொம்ப நெருக்கமானவர் அவர் படத்தில் என்ன நினச்சிட்ருக்காரு அவரை சந்தித்து இவரை வந்து பேசும்போது தன்னுடைய பையனை வைத்து அவர் ஒரு சிங்கத்தை வைத்து ஒரு கதையை சொல்லியிருக்கிறார் அதை வந்து இப்போ அந்த படம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்பொழுது சாலம்னா வெரி குட் வெரி குட் டைரக்டர் சூப்பர் விஜய் அப்போ என்ன கதை என்ன என்ன அப்படின்னாரு நான் சொன்னேன் ஒரு சிங்கமும் இந்த ஹீரோவும் ஓஹோ படத்தில் சிங்கம் ஒரு ஹீரோ இவர் ஒரு ஹீரோ ரொம்ப நல்லா இருக்கேன் இந்த கதை என்ன கதை எனக்கு முழுசாக தெரியாது சார் கதையை பற்றி டைரக்டர் தான் தெரியும் அப்படின்னோடனே ஒரு பண்ணுங்க விஞ்சு டைரக்டரு எனக்கு கதையை சொல்ல சொல்லுங்க நான் வந்து கேட்கணும்னு ரொம்ப லைக் பண்ணுறேன் அப்படின்னாரு சரி சார் ரொம்ப நன்றி நின்று நடிப்புக்கு என்னென்ன எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எப்படி நடிக்கணுங்கிறத பற்றி ஒரு பத்து நிமிஷத்தை சீகரிச்சிட்டு ரொம்ப விளக்கமாக சொன்னார் இப்படி தான் சினிமா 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 எல்லாம் அமையிறதா யாரும் வந்து கொண்டு வர்றதில்ல எல்லாமே படலா படங்களும் வெற்றி பெறுவது எல்லா நல்ல படம்தான் எடுக்கிறாங்க ஆனால் அந்த படம் அமைவதில் தான் அது ஓடுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு கூப்பிட்டுட்டாரு நான் நெக்ஸ்ட்டு டே அவருடைய ஸ்வீகரி தந்தை தம்பி ஆகாசத்தை சொல்லி டைரக்டரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் டைரக்டர் ப்ரொஃபஸ மீட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு நேராக போனோம் பேசினேன் இந்த மாதிரி ரஜித் சாப்பிட்ட சொன்னோம் அவர் கதை என்ன அப்படின்னு கேட்கணுன்னாரு ஓகே நான் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லையே எப்போ போய் கேட்கலாம் என்னன்னு ஒரு நிமிஷம் இல்லைங்க நான் ஃபோனை போட்டு வேலை ஏதோ மீட்டிங்கில் இருந்தார் கொஞ்சம் உடனே அடுத்த லைனில் வந்தார் சார் நான் அது மாதிரி டேரெக்டர் பிரபு சாமி சார் ஆஃபீஸில் அவர் பக்கத்தில் தான் இருக்கேன் நீங்கள் கதையை கேட்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து நேராக வந்து கேட்கணும்னா சரி சொல்கிறதுக்கு ஃபோன்லேயே ஆனால் உணவு ஃபோன்லேயும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் டயரக்டர்கிட்ட ரஜினிகாந்த் அவர்கள் கதையை கேட்டாங்க கேட்டுட்டுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு விஜய்கிட்ட ஃபோனை கொடுங்கன்னாங்க விஜய் சூப்பர் விஜய் அருமையான கதை அருமையான கதை பிரமாதமாக ஒரு படம் நீங்கள் அவர் அவர் எடுக்க நினைத்து ஒரு ஒரு ஷாட்டை கூட மாற்ற தேவையில்லை அந்தளவுக்கு வந்து ஃப்ரம் த பிகினிங் டு எண்டு வித் சென்டிமெண்ட்டோடு சொல்ல சூப்பர் அப்படின்னாரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது சரி டைரக்டரை சொல்லியாச்சு நண்பர் வந்து வாழ்த்து சொல்லிட்டாரு யார் ப்ரொடியூஸ் பண்ணுறது இது சின்ன படம் இல்லை பெரிய படம் இது பட்ஜெட் படம் இல்லை ஏன்னா சிங்கம் சிங்கங்கிறது பெரிய ஹீரோ டைரக்டர் வந்து ஒரு சர்க்கஸ் சிங்கத்தை வச்சோ இல்லை ஒரு வளர்ப்பு சிங்கத்தை வச்சோ பண்ணலை ரியல் சிங்கத்தோடு போராடுறாரு ஹீரோவாக காட்ட போகிறாரு அப்படி இருக்கும்போது இது சாதாரண படம் இல்லையே பெரிய படம் என்னடா பண்ணுறதுன்னு அப்படின்னு சொல்லி சார் நான் சந்திச்சுட்டு நானும் தம்பி ஸ்ரீஹரி தந்தை ஆகாஷும் ரெண்டு பேரும் பேசணும் என்ன இது எப்படி பண்ணலான்னு சரி நானும் யோசிக்கிறேன் நீங்களும் யோசிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஸோ அவருக்கு ஞானவேல் அவர்களுக்கு வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் ரோஜா கம்பெனிஸில் ஃப்ரம் த பிகினிங் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க அப்போ இந்த கதையை பற்றி சொல்லிவிட்டு ஒரு நல்ல புப்ளீசர் வேணும்னு பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறத அவர்கிட்ட சொல்லியிருக்காரு அவர் சொன்ன உடனே ராஜாமொயின் சார் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் பதினெட்டு வருஷம் கழித்து படம் எடுக்கணும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பிக்கணும் போது எண்ணத்தோடு இருந்தபோது ஞானமேல்களும் ராஜா சாரர்களும் பேசிக்கொண்டிருக்கும்போது இப்படி ஒரு கதை இருக்கிறது அது பிரபுசாரமன் டயரக்ஷனில் ஆகாஷுடைய பையன் விஜயகுமாரோடைய பேரன் ஆச்சு ஒரு எடுக்கிறதுக்காக ஒரு நல்ல கதை இருக்குதுன்னு உடனே அவர் வந்து காஜாமூர்த்தி சார் அந்த கதையை சொல்லியிருக்கிறாரு சொன்ன உடனே கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு காதாமூத்தி சாருக்கு உடனே என்ன பண்ணாங்க இம்மிடியேட்டாக டைரக்டை மீட் பண்ணி கதையை கேட்டாங்க ரெண்டே நாளில் டக்கு டக்குன்னு சொன்னாங்க லேருக்கு ஃபிக்ஸ் பண்ணாங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க ஹீரோ ஃபிக்ஸ் பண்ணாங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க லொகேஷன் கிளம்பிட்டாங்க இப்படி இந்த படம் நான் அதுக்கப்புறம் வந்து பிரபு சாலமன் சார்க்க நான் பேசவே இல்லை வேர் வெளியிட்டு விழாவை மிக சிறப்பாக வித்தியாசமாக காமிக்க முடியும் என்பதை இயக்குனர் பிரபு சாலமன் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர இருந்திருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ரோஜா கம்பேஷ் ராஜா மொய்தீன் சார் அவருடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பட இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் விநியோகர்களுக்கும் இந்த நல்ல நேரத்திலே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன் விஜய் ஸ்ரீஹரி அவர் இளம் வயதிலேயே வாழ்க்கை என்றால் என்ன எப்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை மிக அழகாக கற்றுக்கொண்டவர் அவரை பற்றி நான் ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டும் பள்ளி படிப்பு படித்து கொண்டிருக்கும் போது அவர் படிக்காத பள்ளியே இல்லை எல்லாம் வெளிநாட்டில் படித்தார் இங்கே படித்தார் அங்கே படித்தார் கடைசியாக மில்லினம் நம்ம போரூரில் இருக்கிற பள்ளியில் படிக்கும்போது டுவெல்த் அப்போது ஸ்கூலில் இருக்கிற அத்தனை பேரும் வேறு ஸ்கூல் ஆக்கணும் அப்படின்னு டிசைன் பண்ணி அப்படி பண்ணும்பொழுது அந்த பிரின்சிபல் வேர்வர் இல்லை அவரை வந்து லீடராக ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அந்த நேரத்தில் வந்து எனக்கு அவர் ஃபோன் பண்ணார் தாத்தா இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் சொல்கிறாங்க எனக்கு ஏன்னு தெரியல அப்படின்னோடனே நான் நெக்ஸ்ட் டே நேராக மெலினம் ஸ்கூலுக்கு போய் அந்த பிரின்ஸ்பலை பார்த்தேன் அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன் ஏன்னா ஸ்டூடெண்ட்லாம் சேர்ந்து இவரை லீடர் பண்ணணும்னு சொல்கிறாங்க நீங்கள் ஏன் அப்ஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் ரொம்ப விளையாட்டில் தான் ரொம்ப கவனமாக இருக்கார் படிப்புல கொஞ்சம் கம்மியாக இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க உடனே சொன்னேன் நான் அவருடைய க்ளாஸ் டீச்சரை கூப்பிடுங்க அவங்க கேட்டால் தெரியுமில்ல எப்படி படிக்கிறாருன்னு அப்படின்னு உடனே என்ன பண்ணாங்க டீச்சரை இன்ட்காம் பண்ணி கூப்பிட்டாங்க வந்தார் வந்தோடனே அவங்ககிட்ட கேட்டாங்க இந்த மாதிரி எப்படின்னு பில்லியன் ஸ்டூடெண்ட்டு நல்லா படிக்கிறாரு அப்படின்னு அவனை சொன்னேன் அதில் டீச்சரே சொல்கிறாங்க நீங்கள் வந்து மறுக்க காரணம் என்ன கேட்டேன் அவன் பாருங்க என்னை பார்க்குறான் அவன் ஐஸ் பவர்ஃபுல் ஐஸ் யாரும் பார்த்தா அவன்கிட்ட அவ்வளோதான் அப்படின்னு என்ன சொன்னாங்க சொல்லிவிட்டு உடனே அவனுக்கு லீடர் ஆகினாங்க அடுத்த ஆண்டே அவர் டுவெல்த்து முடிக்கும்போது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஸ்கூல் ஃபங்க்ஷன் அதுக்கு வந்து லீடரு தான் வந்து பேசினாங்க என்ன பர்டிகுலராக அந்த பிரின்ஸிபல் கூட சொல்லியிருக்காங்க ஒரு தாத்தா அந்த ஃபங்க்ஷன் கூப்பிடுங்க ஸோ நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன் இவர் எல்லாரும் பாராட்டி ஒரு லீடர் அப்படின்னா தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஸ்கூல்லையே நிரூபித்தவர் அந்த பிரின்ஸிபலுக்கு வாயால் அது சொன்னார்கள் அதுக்கப்புறம் நீ என்னப்பா பண்ண போகிற லைஃப்பில் எப்படி என்ன இதுக்கு மேல் படிப்பு என்ன போது நான் லைலா காலேஜில் வந்து கம்யூனிகேஷன் போகணுன்னாரு சரி உன்னுடைய விருப்பம் ஏதோ அதை பண்ண அப்படின்னு சொன்னேன் நான் திடீர்னு ஒரு நாள் அவருடைய அப்பா ஆகாஷ் அவர்களுடைய சிஸ்டர் அவங்களுக்கு அத்தை ஃபோன் பண்ணாங்க எனக்கு அந்த மாதிரி ஸ்ரீகிரி வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறாரு ஆனால் இங்கே லைலா காலேஜில் இடம் கிடச்சிருக்கு இருந்தால் கூட வெளிநாடு போகணுன்றாரு அப்படியே அவர் எப்படி விரும்பப்படுறாங்க அதை செய்வோம் எந்த நாட்டில் படிக்கணும்னு கேளுங்க அப்படின்னேன் அமெரிக்காவா லண்டனா சிங்கப்பூரா ஏன்னா ஒரு குழந்தை படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதை வந்து என்கரேஜ் பண்ணுறது தான் நம்முடைய கடமை உடனே வந்து லண்டனுக்கு வந்து கிரீன் பீச் யூனிவர்சிட்டியில் அப்ளிகேஷன் போட்டு உடனே செலெக்ஷன் ஆகி வர்றதுக்கு அழைப்பு வந்துடுச்சு லண்டனுக்கு போய் மூன்று வருஷம் டைரக்ஷன் நடிப்பு ப்ரொடக்ஷன் இது சம்மந்தப்பட்ட அத்தனையும் படிச்சுட்டு வந்தார் வந்தோடனே என்னப்பா அடுத்தது என்ன என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டார் இல்லை டைரக்ஷன் பண்ணணும் நல்ல டைரக்டராக பார்த்து நான் ஹஸ்டண்டாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன்னாரு அப்படின்னா யாரும் சொல்லு நான் வேணால் சொல்லி ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னேன் இல்லை இல்லை நானே ஏற்பாடு பண்ணிக்குவேன் என்னுடைய தான் நான் வரணுன்னு தவிர யாரும் சொல்லி நான் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிட்டே சொல்லிட்டார் சரி உங்கள் விருப்பம் அப்படின்னா பல இயக்குநர்களை போய் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன் ஏன்னா இப்போ இயக்குநர்கள்தான் பத்து பேர் பதினஞ்சு பேர் இருபது பேர் உதவியாளராக இருக்காங்க அவங்களையும் குறை சொல்ல முடியாது அப்படி இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து சரி அடுத்தது என்ன நினைக்கிறேன் நடிப்பை பற்றி படிச்சிருக்கேன் நடிக்கிறதுக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது எந்த முடிவும் சொல்ல அவங்க அப்பாக்கிட்ட அதிக நேரம் எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க கருத்தை சொல்லணும் நான் அவங்க அப்பா கிட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நான் சரின்னு கேட்டு வந்துட்டேன் ஒரு ரெண்டு கழித்து திடீர்னு வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம் நான் ரோஜா கம்பெனி சார் காஜாமுஜின் சார்டையும் நான் அதிகமாக ஃபோன் பண்ணி பேசல ஏன்னா ஒரு படத்தினுடைய இயக்குனர் ஒரு ப்ரொடியூசர் அதாவது நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து படம் எடுக்கிறான்னு சொன்னாங்க சாதாரண விஷயம் இல்லை ஒரு சிறந்த மனிதர் காஜாமதிஜின் சார் வந்து சூப்பர் மேன் அவர் படத்தில் நான் ஹைட் பண்ணியிருக்கேன் எனக்கு நெருங்கிய நண்பர் ஆகவே இந்த படத்தினுடைய எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னேன் ஒரு சிறந்த படத்தை இன்றைக்கு உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள் இமான் சார் அவர்கள் இசை இங்கே ரொம்ப பிரமாதமாக பண்ணி காத்து காமிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதில் என்னென்னா ஒரு ஒரே ஒரு சில வார்த்தைகளை முடிக்கிறது முடிக்கிறதுக்கு நேரத்தை எடுத்துக்கணும் டயத்தோடு முடிக்கணுமா அதுக்காக தான் அந்த பழக்க படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆண்டவர் ரூபத்திலே ராஜா மொத்தீன் அவர்களும் ஜீசஸ் இயேசுவினுடைய உருவத்திலே பிரபு சாமன் அவர்களும் வேளாங்கண்ணி மாதா சார்பே இமான் அவர்களும் ராஜராஜ சோழன் பரம்பரையிலே வந்த விஜய் ஸ்ரீகரி சிவனேனிருந்து சொன்னதை செஞ்சு சிறப்பாக இந்த படத்தை முடித்து இது மாபெரும் வெற்றியடைய வேண்டும் என்று எல்லாமல்ல இறைவனை ஆண்டவனை பேசுவை எல்லாரையும் வேண்டிக் கொண்டு நீங்கள் அவருக்கு மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அதை நல்லவங்களை நீங்கள் எப்பவுமே வரவேற்கிறக்கீங்க அந்த முறையில் அவருக்கு வருங்காலத்தை சிறப்பாக அமைத்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கையில் இருக்கிறது எப்பொழுதுமே அரசியல் சினிமா ரெண்டும் மக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் தான் மக்கள் நினைச்சால் தான் முடியும் அரசியலுக்கு வரத்துக்கு மக்கள் நினைச்சால் தான் முடியும் கலைத்துறைக்கு வர முடியும் அதே மாதிரி எல்லா வகையிலும் அவர் வெற்றி பெற இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றிக்கு வாய்ப்பு